السلام عليكم ورحمة الله تعالى وبركاته صلوا على النبي اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه الحمد لله الله تعالى ما معبرم كرني كربي الله تعالى من المسلمين هم يمينا هم حبيبنا ايهم ايرو لها صلى الله عليه وسلم அவர்களுடைய இந்த புனித மிக உமத்தில் ஒரு அங்கத்தினராக நம்ம ஆட்சியாளம் வந்திருக்கிறார் அப்படியாகப்பட்ட அல்லாஹிற்கு அனைத்து புகழும் உண்டாவதாக அலம்லா அலா மேலும் நாயகம் சல்லல்லா அலி அவர்களை அப்படியே அடிபெறலாமல் எடுத்து நடப்பதற்கு அல்லாஹு உங்களுக்கும் எனக்கும் தோசி செய்வானாக ஆமீன் அன்பான அவர்களே நாம் தினமும் ஒரு சொன்ன என்ற அடிப்படையில் பார்த்து வந்து கொண்டிருக்கின்றோம் இந்த தினம் நாயகம் சல்லல்லா செல்லவர்கள் வீட்டிலிருந்து வெளியேறும் பொழுது எவ்வாறு செல்லுவார்கள் என்ன துவா ஓதுவார்கள் அவருடைய சுண்ணத்து என்ன என்பதை பற்றி பார்க்கலாம் அன்பானவர்களே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வீட்டை விட்டு வெளியே செல்லும் பொழுதுலாஹி தவக்கல் வலா அழல்லா இல்லா பில்லா என்பதாக சொல்லிவிட்டுதான் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வீட்டை விட்டு வெளியே செல்லுவார்கள் இந்த துவாவை நாமும் மரணம் செய்து கொள்ள வேண்டும் அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி இந்த துவாவை ஓதிவிட்டு தனது முழு பொறுப்பையும் நம்பிக்கை அனைத்தையும் அல்லாஹின் மீது வைத்துவிட்டு செல்கிறார்களோ அதே போன்று நாமும் ஒவ்வொரு நேரமும் வெளியே செல்லும் பொழுது இந்த துவாவை ஓதிவிட்டு நாம் செல்ல வேண்டும் அன்பானவர்களை அவ்வாறாக ரசூலுல்லாய் சல்லாஹ் அலிவசன் அவர்கள் செய்த வீட்டிற்குள் நுழையும் பொழுதும் வெளியே வரும் பொழுதும் அந்த சுன்னத்துகளை நாம் பார்த்தோம் அவற்றை அந்த துவாக்களை நாம் மரணம் செய்து அவைகளை உள்ளே நுழையும் பொழுதும் வெளியே வரும்பொழுதும் அந்த துவாக்களை ஓதுவதற்கு உங்களுக்கும் எனக்கும் தோசி செய்வானாக அஸ்லாம் வலைக்கும் வரமத்து